ஹலோ மக்களே, இன்றைக்கி நம்மளோட டக்கர் டேஸ்ட்டில் என்ன பார்க்க போகிறோம்னா முட்டை தோசை எப்படி செய்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். இந்த முட்டை தோசைக்கு கார சட்னி ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. இந்த வித்தியாசமான முட்டை தோசையை வந்து உங்கள் வீட்டு குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க, ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இதோட ரெசிபியை வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போ நான் வந்து அந்த முட்டை தோசைக்கு தேவையானதெல்லாம் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேங்க. என்னென்ன தேவையோ அதெல்லாம் தனியாக எடுத்து வச்சுக்கிட்டேங்க. இப்போ நம்ம அதுக்கான மிக்சிங்கை வந்து பண்ண ரெடி ஆகிடலாம். இப்போ அதுக்கு ஒரு பவுல் எடுத்துக்கலாம். பவுல் எடுத்துகிட்டு நான் கட் பண்ணி வச்சுருக்க 2 பெரிய வெங்காயத்தை இது கூட ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு ஒரு பச்சை மிளகாயும் கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அதையும் இது கூட ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சோண்டு கருவேப்பிலையும் அண்ட் வந்து கொத்தமல்லி தலையும் இதே மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இது கூட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இதுக்கு நான் வந்து ஒரு துருவிய கேரட் எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி சின்ன சின்னதாக துருவி போட்டால் வந்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும், அதுக்காக இந்த மாதிரி துருவி எடுத்துருக்கேங்க. அதையும் இது கூட ஆட் பண்ணிவிட்டு அரை டீஸ்பூன் உப்பு ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சோண்டு மிளகுத்தூள், கொஞ்சோண்டு மிளகாத்தூள் அதையும் ஆட் பண்ணிவிட்டு இதை வந்து நல்லா அந்த ஃபோக் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறேங்க. இப்போ இது கூட நம்ம ஃபஸ்ட்டு 2 முட்டையை இது கூட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இது நல்லா கலந்து விடணும். முட்டை வந்து அந்த வெங்காயம் கேரட் கூட நல்லா மிக்ஸ் ஆகணும். அந்த பொடி எல்லாத்துக்கூடயும் சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகிற வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கணும். கலந்து விட்டுட்டு இது கூட 4 கரண்டி தோசை மாவை எடுத்து இது கூட ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், நான் 4 கரண்டி கரெக்டாக 2 பேர்த்துக்குங்கிறனால நான் 4 கரண்டி எடுத்து நல்லா அதையும் அந்த முட்டையோடு சேர்ந்து முட்டை அந்த மசாலாவோடு சேர்ந்து நல்லா கலக்கி விட்டுக்கிட்டேன். இந்த தோசை மாவு பதத்துக்கு வந்து நான் கலந்து எடுத்துக்கிட்டேன். பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு, இந்த மாதிரி இருக்கணும். இப்போ நம்ம வந்து கல் வச்சுக்கலாம். கல் வச்சுட்டு அதில் ஆயில் விட்டுட்டு நம்ம கலந்து வச்சுருக்க மாவை இது கூட ஊற்றி தோசையை சுட்டுறலாம். பாருங்கள், ரொம்ப சாப்பிட்டு பார்த்தா ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சு. இதுக்கு நான் கார சட்னி வேறு வச்சுருந்தேன், ரொம்ப அல்டிமேட்டாக இருந்துச்சு. இது குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க.